Hello guys, எங்கள் வீட்டு குட்டி தோட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க. இருக்கிறதே மூணே மூணு செடி தான். பட் இருந்தாலும் இதுதான் எங்களோட தோட்டம். நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறனால இவ்வளோ தான் வைக்க முடிஞ்சுது. ஊரில் வந்து இருக்க வீட்டில் வந்து நிறையா வச்சுருக்கோம். அதை கண்டிப்பாக நான் ஊருக்கு போகும்போது மறக்காமல் வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த கத்தாழை செடி வந்து இந்த மாதிரி தான் ஆயிடுச்சுங்க. ரொம்ப வெயிலுக்கு வந்து ரொம்ப வாடி போய் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இந்த வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய அது நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துட்டுருக்கு. கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் வந்து இந்த ரோஜா பூ செடி ஃபஸ்ட்டு வாங்குறப்ப பெரிய பூவாக பூத்துச்சு. அதுக்கப்புறம் போக போக வந்து சின்ன சின்னதாக பூத்துட்டு இருந்துச்சு. 2 சீசன், இது வந்து 3வது சீசனு. இது கொஞ்சம் பெரிய முக்காக தான் இருக்குது, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் கொட்டின வேஸ்ட்டெல்லாம் வந்துட்டு செடியாக முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழை 2-3 நாளாக மழை பெஞ்சதுனால இது என்ன செடினே தெரில. அதுக்கப்புறம் பாவக்காய் செடி, அப்புறம் வந்து குட்டி குட்டியாக வந்து தக்காளி செடியெல்லாம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, நான் வந்து அழுகி போச்சுன்னு சொல்லி போட்ட அந்த வெங்காயம் வந்து முளைச்சி வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக வந்து வாட்டர் மெலன் செடி தான் வந்திருக்கு. இது நல்லா பெருசாக வருமா இல்லை பாதியிலே செத்து போயிடுமான்னு தெரில. அந்த சீசன் மாறும்போது பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அப்புறம் இங்கே இருக்க இந்த குட்டி செடியெலாம் வந்து என்னன்னே தெரில எனக்கு முக்கியமாக. அதுவும் ஏதோ ஒரு காயாக தான் இருக்கும். இருக்க எல்லா கோஷ்டியும் அதுலேயே கொட்டினா எப்படி இருக்கும், இப்படி தான் வரும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா மிளகா செடி. இது வந்து நான் மிளகா செடியே வைக்கலை ஃபஸ்ட்டு. இதில் என்ன போட்டிருந்தேன்னா புதினா செடி தான் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புதினா செடி தான் வந்து நான் நட்டு வச்சுருந்தேன். அது நல்லா தலை தலைன்னு வந்துட்டு இருந்துச்சு. 3 டேஸ் வந்து ஊருக்கு போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அப்போ வந்து தண்ணி ஊற்ற முடியல சரியா. ஸோ அதனால் அது வாடி போய் இறந்து போச்சு. அது வாடி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அந்த மிளகா தொல்லி வெங்காய தொல்லியெல்லாம் போட்டிருந்தேன். ஆனால் அதில் பார்த்திங்கன்னா இருந்த அந்த மிளகாவோட விதெல்லாம் வந்து செடியாக மாறி இப்படி வந்துருச்சு. நிறையா இருந்துச்சு. இப்போ வந்து ஒவ்வொன்றா செத்து போய் 2 தான் இருக்குது. பார்ப்போம் இதுவாது காய் வைக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. வச்சா ரொம்ப சந்தோஷம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.